இந்த வீடியோவை டச் பண்ணி உள்ளுக்கு வந்ததுக்கு ரொம்பவே thanks. இப்படிப்பட்ட வீடியோஸை இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்கள், அதே போல் பெண் மக்கள் கூட இந்த வீடியோஸை, இப்படிப்பட்ட வீடியோஸை டச் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த காலத்தில் திசை திருப்பக்கூடிய நிறைய விடயங்கள் வந்துள்ளதனால் இப்படிப்பட்ட வீடியோஸ் யாருக்குமே பெரும்பாலான யூசேஜை கொடுக்காது. அப்படி இருக்கிற சமயத்தில் கூட நீங்கள் இந்த வீடியோ டச் பண்ணி உள்ளுக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கு கோடி நன்றிகள் உங்களுக்கு உரித்தாகட்டும். உங்களுடைய ஒவ்வொரு ஷேரும், அதாவது இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு நிமிடத்திலும் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்கலாம் என்று நான் நம்புகிறேன். This is your only one Tamil. நான் உங்கள் மிக்ராஸ். இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான என்பதனை விட ரொம்பவே Awareness தரக்கூடிய முக்கியமான விடயங்களை நான் கூறப்போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாட்களில் வந்துட்டு உலகம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்னால், அதிகமான பெண்கள் அதே போல் ஆண்கள் பல்வேறு காரணங்களால் திசை திரும்பி தங்களது நோக்கங்களை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்களுக்காக நடக்கின்ற அநியாயங்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதிகமாக காணப்படுகின்றது. அவ்வாறான அநியாயங்களிலிருந்து பெண்களை பாதுகாப்பது என்பது ஒவ்வொரு ஆண்மகனுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. ஒரு சமூகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் பெண்களை கவனிப்பதற்காக, பெண்களை பாதுகாப்பதற்காக உரிமை பெற்றுள்ளான் என்பதனை யாருமே மறந்துவிடக்கூடாது. சரி, நான் என்னதான் சொல்ல வருகின்றேன் என்று பார்த்தால், இன்றைய நாட்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளை பற்றித்தான் நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். தற்காலத்தில், அதுவும் சமீப காலத்தில் நடக்கப்பட்ட ஒரு விடயம்தான், கல்கத்தாவில் 31 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்பட்டு கொலை செய்யப்பட்டதை உலகமே அறிந்தது. அதற்கெதிராக பல்வேறு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் இன்று வரைக்கும் அது தொடர்பான வாதங்கள், விவாதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்தியாவில் வடக்கு பிரதேசத்துக்கு சென்ற மிகவும் பிரபல்யமான யூடியூபர், அதாவது கணவன் மனைவி சென்றுள்ளார்கள் அந்த பிரதேசங்களை சுற்றி பார்ப்பதற்காக. அவ்வாறு செல்லும் நிலையில் கணவனை, அதாவது வாகனத்தை செலுத்திய கணவனை அடித்துவிட்டு அந்த பெண்ணை துஷ்பிரயோகம் செய்ததையும் இந்திய மக்கள் மட்டுமில்லாமல் பல்வேறுபட்ட நாடுகள் அறிந்த விடயம். சரி, என்னதான் நடக்கின்றது? ஏன் பெண்கள் இவ்வாறு கற்பழிக்கப்படுகிறார்கள், துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறார்கள்? ஒரு அறிக்கையில் கூறுகிறார்கள், ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் 48 பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்களாம். உலகத்தில் ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் 48 பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, இந்த பெண்களுக்கு காணப்படுகின்ற பாதுகாப்பு நிலையை சற்று நாங்கள் அனைவருமே யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் இப்படி நடக்கிறது? இந்த விடயத்துக்கான பின்னணி என்ன என்பது தொடர்பாக நாம் அதிகமாக யோசிக்க வேண்டியுள்ளது. சரி, இதனது பின்னணி தான் என்ன என்று பார்ப்போம். கட்டாயமாக திருத்தப்பட வேண்டியவர்கள், அதே போல பெண்களை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளவர்கள், அவர்களை பற்றி பின்னால் பேசுகிறேன். முதலில் ஏன் பெண்கள் இப்பொழுது அதிகமாக துஷ்பிரயோகத்திற்குட்படுகிறார்கள் என்று பார்ப்போம். முதலாவதாக, ஒரு பெண் சிறு வயதிலிருந்து பெரிய வயதை அடையும் பொழுது அவள் அந்த நேரத்தில் பெரும்பாலான பிரதேசங்களில் பார்க்கும் பொழுது, பெரும்பாலான நாடுகளிலும் பார்க்கும் பொழுது அவள் பாடசாலையிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறாள். அப்பொழுதுதான் உலகம் என்றால் என்ன, தனக்கு என்ன உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுகின்றது, சமூகத்தில் எனக்கான நிலை என்ன என்று அப்பொழுதுதான் அந்த பெண் அதனை உணர்கிறாள். இந்த சமயத்தில் அந்த பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒழுங்கான நேர்வழியில் வளர்க்கப்பட்ட திசை திருப்பப்பட்ட பெண்களை தவிர சிறு பான்மையான பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தோமானால், தத்தமது ஆடைகளில் கவனமற்று காணப்படுகிறார்கள். அதே போல தான் பழகக்கூடிய நண்பர்கள் விடயத்தில் பொடுபோக்காக இருப்பதுதான் கவலைக்குரிய விடயமாகும். ஏன் என்று பார்த்தோமானால், ஒரு ஆண் இயல்பாகவே கவர்ச்சியின் பால் ஈர்க்கப்படக்கூடியவனாக இருக்கின்றான். அது ஒரு இயற்கையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. செயற்கையாக யாருமே வற்புறுத்தி நீ இவ்வாறு இருக்கக்கூடாது என்று கூற முடியாது. இயல்பாகவே மனிதன் அவ்வாறு தான் படைக்கப்பட்டுள்ளான். ஆகவே ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அழகினை ரசிப்பவன் தான் இந்த ஆண்மகன். அவ்வாறு அழகினை ரசிக்கும் பொழுது அந்த அழகு என்பது ஒரு கட்டத்திற்கு அப்பால் செல்லும் பொழுது வெவ்வேறு விடயங்களின் பால் செல்லப்படுகிறான். சரி, என்னதான் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். பெண்கள் கட்டாயமாக தனது உடலை மறைக்க வேண்டும். முகம் என்பது முகத்திற்கு ஒரு கவர்ச்சி உண்டு, அதே போல முகத்திற்கு ஒரு அழகு உண்டு. அந்த அழகினை வெளிப்படுத்துவது என்பது பிழை அல்ல. ஆனால் உடல் என்பது அங்கங்கள், உடல் அங்கங்கள் என்பது ஒரு மனிதனை இச்சைக்குட்படுத்தக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. நிறைய மதங்கள், மார்க்கங்கள், அதே போல குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு பெண் பெண் என்பவள் சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும், அவளுடைய ஆடை என்பது எவ்வாறு காணப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு கட்டம் கட்டமாக கூறுகிறது. அதனை உன்னிப்பாக அவதானித்தால் ஒரு பெண் பாதுகாப்பை பற்றி மறைமுகமாக கூறுகிறது அந்த ஆடையின் ஒழுக்கத்தினால். இப்பொழுது காணப்படக்கூடிய பெண்கள் நாகரிகம் எனும் பெயரில் என்ன செய்கிறார்கள்? தமது ஆடைகளை அரைகுறையாக அணிகிறார்கள். அரைகுறையாக அணியும் பொழுது எதிரிலே செல்லக்கூடிய ஆண்மகன் தன்னை ரசிக்கிறான் என்பதனை தாண்டி அவன் இச்சைக்குட்படுகிறான் என்பதனை பெண்கள் மறந்து விடுகிறார்கள். இன்றைய வாலிப பெண்கள் ஏன் இவ்வாறு காணப்படுகிறார்கள்? சற்று சிந்தியுங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் ஒரு தகப்பனாகவோ அல்லது ஒரு கணவனாகவோ அல்லது நீங்கள் சகோதரனாக இருக்கிறீர்களா? நிச்சயமாக நீங்கள் இந்த விடயத்தை எத்தி வைப்பதற்கு கடமைப்பட்டுள்ளீர்கள். ஆகவே சிந்தியுங்கள், உங்களது பெண் மக்களை நீங்கள் எவ்வாறு பாதுகாக்கின்றீர்கள் என்பதனை. பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு அந்த பெண், சில ஊர்களில் காணப்படக்கூடிய பெண்கள் பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு திருமணம் செய்து கொள்கிறார்கள். சில பெண்கள் பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு மேற்படிப்பிற்காக வெளியூர்கள், ஏன் வெளிநாடுகள் கூட செல்கிறார்கள். அங்கே கல்வி என்பதனை தாண்டி அந்த பெண் பாதுகாப்பு விடயத்தை நிச்சயமாக அவள் அவதானிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாதுகாப்பினை கருதித்தான் எந்த ஒரு கல்வியும் காணப்பட வேண்டும். பாதுகாப்பின்றிய கல்வி தேவையில்லை. உண்மையாக கூறப்போனால் பாதுகாப்பு இன்றிய கல்வி தேவையில்லை. ஆனால் அந்த கல்வியை கூட இன்று ஒரு ஃபேஷனாக கருதி நாடுகளை விட்டு நாடுகள் செல்வது, அதே போல தமது ஊரை விட்டு இன்னும் ஒரு ஊருக்கு செல்வது என்று இன்று தற்காலத்தில் அதிகமான விடயங்கள் நடைபெறுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் பெண்கள் பழகக்கூடிய நண்பிகள், நண்பர்கள் மூலமாக அவள் இன்னொரு சூழலுக்கு தள்ளப்படுகிறாள். அந்த சூழல் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையும் எதிர்பார்ப்பும் கூட. ஆனால் இன்றைய 2K kids என்று கூறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வர்க்கங்கள், 2K kids என்று கூறக்கூடிய குறிப்பிட்ட வர்க்கங்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இன்று நவீனமாக சில கலாச்சாரம் காணப்படுகின்றது என்று தமது ஆடையில் கவனத்தினை இழக்கிறார்கள். இதனை கட்டாயமாக அனைவரும் சிந்திக்க வேண்டிய விடயமாக உள்ளது. சரி, இப்படித்தான் ஆடையில் கவனமின்றி காணப்படுகிறார்கள் என்று மட்டும் பார்க்க முடியாது. அதை தாண்டி இன்று அனைத்து பெண்களின் கைகளிலும், உலகில் காணப்படக்கூடிய அனைத்து பெண்களின் கைகளிலும் இன்று ஸ்மார்ட் போன் காணப்படுகின்றது.
இந்த ஸ்மார்ட் போன் கண்டுபிடிக்கப்பட்ட நோக்கம் என்பது வேறு. இன்று அதனை பயன்படுத்துகிறார்கள், அதனுடைய நோக்கங்களும் வேறு. டேட்டிங் என்ற பெயரில் இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்களை பற்றி பார்த்தோமானால் அதற்கு அளவே இல்லை நிச்சயமாக. ஏன்? இதற்கான காரணம் என்ன? சிந்தியுங்கள், நிச்சயமாக சிந்தியுங்கள். சரி, இந்த ஸ்மார்ட் போனின் மூலமாக ஏற்படக்கூடிய, அதாவது இன்று 2024ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்தினை நாம் பார்க்கும் பொழுது பெண்கள் என்பவர்கள், அது மட்டுமன்றி ஆண்களும் கூட கல்வியை பயில வேண்டும் என்றால் நிச்சயமாக அவர்கள் ஸ்மார்ட் போனின் ஊடாக ஜூம் கல்வியினை, அதே போல இன்னொரு அன்ன வலைத்தளங்களின் ஊடாக தமது கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அந்த பிரதேசத்துக்கு, அந்த இடத்திற்கு சென்றுதான் படிக்க வேண்டும் என்று கூட இல்லை. ஆனால் இன்றைய நாட்களில் கையடக்க தொலைபேசி வந்ததன் விளைவாக அதிகமான பெண்கள், ஆண்கள் வலைத்தளத்தினை பயன்படுத்துவது இன்று அதிகமாக காணப்படுகின்றது. அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது புதிதாக நண்பர்கள் கிடைக்கிறார்கள். அந்த நண்பர்களின் மூலமாக புதிய விடயங்கள் பரப்பப்படுகின்றது. அந்த விடயங்களில் ஒன்றுதான் காதல். இன்று காதல் என்பது இன்றைய நாட்களில் பார்த்தோமானால் மனதினை படித்து மனதினை கவர்ந்து பழகும் பொழுது, ஒரு மனிதனுடன் நேரடியாக பழகும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் காதலாக ஏற்பட வேண்டுமானால், இன்றைய நாட்களில் வெறுமனே பேசக்கூடிய இச்சை வார்த்தைகளின் மூலமாகவும் இன்னொரு அன்ன சில விடயங்கள், குறிப்பாக வீடியோ கால், அதே போன்று வாய்ஸ் கால் போன்ற விடயங்களின் மூலமாக குரலுக்கு மயக்கமடைந்து இன்று காதல் வயப்படுகிறார்கள். அதுதான் இன்றைய நாட்களில் காணப்படக்கூடிய மிக பிரச்சனையாக காணப்படுகின்றது, மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுகிறது. இப்படி காதல் வயப்படுகின்ற பெண்கள் முதலில் தொலைபேசியில் உரையாடுகிறார்கள். அதன் பின்னர் வீடியோவாக தொடர்ந்து செல்கிறார்கள். அதன் பின்னர் கட்டாயமாக நேரடியாக நான் உன்னை பார்க்க வேண்டும், உன்னுடன் பேச வேண்டும் என்று காதலன் கூறும் பொழுது அந்த பெண்ணும் அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் நேரடியாக போய் அவனுடன் உரையாடுகிறாள். அதே போன்று இதன் பிற்பாடு காலம் செல்ல செல்ல உறவாடவும் ஆரம்பிக்கிறாள். இன்றைய பெண்கள் குறிப்பாக இந்த விடயத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த விடயம் என்பதுதான் இன்றைய நாட்களில் அதிகமான பெண்களுக்கிடையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. பெண்களுக்கு எதிராக காணப்படக்கூடிய வன்முறைக்கு முக்கிய காரணமாக இதுதான் காணப்படுகின்றது. இதனை நிச்சயமாக ஒவ்வொரு பெண்ணும் சிந்திக்க வேண்டும். சரி, இப்படி உறவாடிய பின்னர் ஏற்படக்கூடிய விடயங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் சமூக சீரழிவு. அதுதான் நோய் என்றும் கூற முடியும். அந்த நோய் எய்ட்ஸாக, அது மிக மிக மோசமான ஒன்றாக சமூகத்தில் நோய் ஒன்று புதிதாக உருவாகிறது. புதிதாக என்று சொன்னால் பழக்கப்பட்ட ஒரு நோய்தான் தற்காலத்தில். ஆனால் சொல்லுகிறேன், எய்ட்ஸ் எனும் மிக மோசமான கொடூரமான ஒரு தீராத ஒரு நோய் உருவாகின்றது. அது மாத்திரமின்றி பெண்கள் இன்று அதிகமாக போதைக்குட்படுகின்றார்கள், போதை பாவனைக்குட்படுகிறார்கள். அவர்கள் அறிந்து செய்கிறார்களா அறியாமல் செய்கிறார்களா என்று நான் கூறவில்லை. இங்கு அதனை பயன்படுத்துகிறார்கள் அதிகமாக. அதுதான் இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய விடயம். ஏன் நான் பெண்களை மாத்திரம் குறிப்பாக சொல்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் பாரிய அர்த்தங்கள் காணப்படுகின்றன, பாரிய விடயங்களும் காணப்படுகின்றன. நான் கூறுகிறேன். இப்படி பெண் என்பவள் காலம் கடந்து தமது கட்டங்கள், தமது கல்வி கட்டங்களை கடந்து ஒவ்வொரு கட்டம் கட்டமாக செல்லும் பொழுது புதிய புதிய விடயங்களை நோக்கி நகர்கிறாள். அப்பொழுது ஏற்படக்கூடிய தொடர்புகளின் காரணமாகத்தான் அவள் சீரழிகிறாள் என்பதனை நாம் நிச்சயமாக அவதானிக்க வேண்டும். ஆகவே பெண்கள் நிச்சயமாக கட்டாயமாக அவதானமாக இருக்க வேண்டும். ஏன் நான் பெண்களை மாத்திரம் குறிப்பாக கூறுகிறேன்? பெண்கள் என்பவள் தான் சமூகத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியவள். பெண் என்பவள் ஒரு சமூகத்தில், ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவியாக இருக்கிறாள். அவளுடைய வளர்ப்பு, அவளுடைய ஒவ்வொரு ஒழுக்க நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் அந்த குடும்பம் வளர்ச்சி பெறக்கூடிய ஒன்றாக காணப்படும். இந்த பெண் என்பவள் சரியாக இருந்தாள் என்றால் சமூகத்தில் ஒவ்வொரு ஆணும் தமது பார்வையை தாழ்த்திக் கொள்வான், தமது சிந்தனைகளை ஒழுங்காக வைத்துக் கொள்வான். ஒரு பெண்ணை நோக்கி ஒரு ஆண் தனது காதலை வெளிப்படுத்த வருகிறானா, அந்த பெண் நிச்சயமாக கூற வேண்டும், இந்த வயதென்பது எமது காதலுக்கு உரித்தாக காணப்பட்டாலும் நான் திருமணம் செய்வதற்கு இறைவன் நாடியிருந்தால் நிச்சயமாக நீ ஒரு நல்ல தொழில் ஒன்றை ஏற்படுத்தி எமது வாழ்க்கைக்கான ஒரு சரியான ஒரு நிலையினை நீ ஏற்படுத்திவிட்டு என்னை வந்து பெண் பார்க்கவா, என்னை வந்து கேளு, எனது தந்தையிடம் பேசு என்று எத்தனை பெண்கள் இன்று கூறுகிறார்கள். அதனால் தான் நான் இங்கே பெண்களை மிக முக்கியமாக முதலாவதாக குறிப்பிட்டு பேசுகிறேன். இதன் பிற்பாடுதான் காணப்படக்கூடிய ஒரு விடயம் ஆண்கள். ஆண்கள் இன்று பெண்ணில் மாத்திரம் குறை கூறக்கூடாது, பிழையும் கூறக்கூடாது. ஆணிலும் சில தவறுகள் காணப்படுகின்றது. குறிப்பாக இன்று ஆண்கள் கல்வியிலிருந்து தூரமாக செல்கிறார்கள். பல்வேறுபட்ட நாடுகளில் இன்று இது மிக மோசமான நிலையாக அவதானிக்கப்படுகிறது.